அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். நவம்பர் மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம், செய்ய வேண்டிய பரிகாரம், சொல்ல வேண்டிய மந்திரத்தை சித்தர்களின் ஆருட சூட்சமத்தின்படி பதிவு செய்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாக அதிர்ஷ்டங்கள் உங்களை நோக்கி வரும். பனிரெண்டு ராசிக்குரிய மிக சூட்சமமான ரகசியத்தை வெளிப்படுத்த இருக்கின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அன்பு அன்பர்களே, நவம்பர் மாதத்தில் நான் சூட்சமமான முறையில் ஆருடத்தின்படி உங்களுக்கு சில தெய்வங்களை வெளிப்படுத்துகிறேன். அதை நீங்கள் பிடிச்சுக்கோங்க. என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு விஷயம், செல்ஃபோனில் வால்பேப்பரை அந்த சாமியை வச்சுக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, அந்த சாமியை பார்த்து இந்த நவம்பர் மாதம் முழுவதும் கண் விழிக்கலாம். இரவு உறங்கும் போது அந்த சாமியை பார்த்துட்டு கண்ணை க்ளோஸ் பண்ணி தூங்கலாம். ஒவ்வொரு நாளும் காலையிலையோ இரவுலையோ எந்திரிச்ச உடனேயோ அல்லது நைட்டு படுக்க போகும்போதோ அந்த தெய்வத்திற்குரிய மந்திரத்தை நீங்கள் ஐந்து முறை எழுதிட்டு பிரார்த்தனை செய்யலாம். இதைய இந்த நவம்பர் மாதம் முழுவதும் செய்வதன் மூலமாக இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக அமையும். நமக்குரிய தெய்வத்தை நம்ம பிடிச்சாவே நம்ம வாழ்க்கையில் அந்த தெய்வம் பல அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். நாம் ஒன்று நினைத்தால் அதை நிறைவேற்றி தரக்கூடியது தான் இந்த பிரபஞ்சமே. அந்த பிரபஞ்சத்தை ஒரு உருவமாக பார்க்கறது தான் தெய்வம். அந்த தெய்வத்தை இந்த மாதத்தில் உங்களுக்கு பதிவு செய்கிற, பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி. மேசராசி அன்பர்களுக்குரிய நவம்பர் மாத அதிர்ஷ்ட தெய்வம் சாமியே சரணமையப்பா. மேசராசிக்காரர்கள் இந்த நவம்பர் மாதம் முழுவதும் வழிபட வேண்டிய தெய்வம் ஐயப்ப சுவாமி. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் போய் ஐயப்பனுக்கு முன்னாடி தேங்காய் தீபம் ஏற்றுங்கள். சாமியே சரணமையப்பா என்று நவம்பர் மாதம் முழுவதும் காலை இரவு ஐந்தைந்து முறை சொல்லுங்கள். இவரோட வால்பேப்பர் உங்கள் செல்ஃபோனில் வச்சுட்டு பிரார்த்தனை செய்யுங்க. அன்னதான பிரபு ஆனந்த குரு இவரின் அருள் கிடைத்தாலே அத்தனையும் கைகூடி வரும். அன்னதானம் செய்வதும் உங்களுக்கு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். நவம்பர் மாதம் முழுவதும் மேசராசி அன்பர்கள் ஐயப்ப சுவாமியின் தெய்வ திருவடிகளை பிடித்து கொள்ளுங்கள். எல்லாம் நல்லபடியாகவே அமையும். அமைய வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்தது ரிஷப ராசி அன்பர்களுக்குரிய நவம்பர் மாத சூட்சம தெய்வம் அருட்பெரும் ஜோதி ஹனுமன் வந்திருக்கார். ஜெய் ஆஞ்சநேயா. ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் என்கின்ற மந்திரத்தை சொல்லும் இடத்தில் ஆஞ்சநேயர் பகவான் நிச்சயமாய் வருவார். வருவார். அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி. ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். ஸோ ஸ்ரீராமஜெயம் என்கின்ற மந்திரத்தை இந்த மாதம் முழுவதும் காலை இரவு சொல்லுங்கள். நீங்கள் தினமும் ஒவ்வொரு நாளும் இந்த தெய்வத்தை பார்த்து கண்ணை விழியுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலில் நீங்கள் வெற்றிலை மாலை போட்டு வழிபாடுகளை செய்வது வெற்றி கிடைக்கும். ஆஞ்சநேயர் வராருனாவே தைரியம் கிடைக்கும், வீரம் கிடைக்கும். சிரஞ்சீவி ஆஞ்சநேயரின் அருள் முழுமையாய் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக மிதுன ராசி அன்பர்களுக்குரிய இந்த மாத தெய்வீக ஆருட கடவுள் சரஸ்வதி அம்மா வந்திருக்காங்க. கல்வியின் தெய்வம், கலைகளின் தெய்வம், கலைகளின் அரசி. இந்த தெய்வம் இருந்தால் தான் எதுவும் சாத்தியமே. ஓம் சரஸ்வதியே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் தினமும் அஞ்சு பக்கம் புத்தகம் படித்தாவே சரஸ்வதி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட வீட்டில் அம்மாவுக்கு நீங்கள் தசமி திதியில் விளக்கு ஏற்றி வழிபாடுகளை செய்வதும் வெற்றியை ஏற்படுத்தி தரும். சரஸ்வதி அம்மா வராங்கனாவே உங்களுக்கு ஏதோ ஒரு பாடம் கிடைக்கப் போகுது, அதன் மூலமாக முன்னேற்றங்கள் கிடைக்கப் போகுதுன்னு என்ற அர்த்தம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள் மிதுனராசி அன்பர்களே, வாழ்க. அடுத்ததாக கடகராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதத்தோட அதிர்ஷ்ட தெய்வம் கங்கை தாய் வந்திருக்காங்க. சூப்பர். கங்கை தாய் வராங்கனாவே உங்களுக்கு ஏதோ ஒரு நீண்டகால செல்வத்தடை சரியாயிரும். கங்கை புனித நீர், புனித நதி, புனித ஆர், அம்மாவை பார்க்கறதே புண்ணியம். உங்களுக்கு கங்காமா வந்திருக்காங்க. தினமும் குளிக்கக்கூடிய தண்ணீரோ குடிக்கக்கூடிய தண்ணீரோ ஓம் கங்கா மாதாவே நமோ நம அப்படின்னு சொல்லிட்டு அந்த க நீரை கங்கையாக நினச்சிட்டு குடியுங்கள், குளியுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். இந்த நவம்பர் மாதத்தில் ஏதோ ஒரு தீர்த்தத்தில் போய் குளிச்சுட்டு வர்றதும் உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள், வாழ்க. அடுத்ததாக சிங்க ராசியான சிம்ம ராசிக்கு நவம்பர் மாதத்தோட அற்புதமான ஆருட தெய்வம் அருட்பெரும் ஜோதி பிருத்திவி. அற்புதம். பிருத்திவி அதாவது மண் தெய்வம் வந்திருக்காங்க. மண் வருது அப்படின்னாவே உங்களுக்கு நிலம், சொத்து, வீடு சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஓம் பிருத்திவியே நமோ நம என்று மந்திர ஜபம் செய்யுங்கள். தினமும் மண்ணில் வெறும் பாதத்தில் மண் தரையில் நடங்க. இந்த முறை வாய்ப்பு இருந்தால் மண் குளியல்னு சொல்லக்கூடிய மட் பாத் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தினமும் மண்ணை தொட்டு மனமாற பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லது நடக்கும். இந்த மாதத்தில் இந்த அதாவது சிம்மராசியில் ரியல் எஸ்டேட்காரங்க இருந்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மிராக்கிள் பிஸ்னஸ் நடக்குங்க, பெருசாக காசு ஒன்று வருங்க, பயன்படுத்திக்கங்க. அடுத்தது கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த அற்புதமான தெய்வீகமான நவம்பர் மாதத்தோட ஆருட அதிர்ஷ்ட தெய்வம் ராம பகவான் வந்திருக்காருங்க.
தனுசு ஏந்தி, அதாவது தயார் நிலையில் இருக்கக்கூடிய ராம பகவான் வந்திருக்கிறாரு. ராம பகவான் வந்தாவே உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக அமையும். எல்லாரும் வந்து உதவி செய்வாங்க, உங்களை யாருமே எதிர்க்க மாட்டாங்க. ஏன்னா ராம பகவானுக்கு எதிரி அப்படிங்கிறது யாருமே இல்லை. ஸோ ராம பகவானை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அற்புதங்கள் ஏற்படும். ஸ்ரீராம ஜெய மந்திரம் எழுதுங்கள். சனிக்கிழமை ராமர் கோயிலுக்கு போங்க, விளக்கு ஏற்றுங்க. ஸ்ரீராம ஜெயத்தை காலை மாலை இரவு ஐந்து முறை எழுதிட்டு ராம பகவானுக்கான வழிபாடுகளை செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். ஏதாவது பெருமாள் கோயிலுக்கும் போகலாம். உங்கள் ஊரில் ராமர் கோயில் இல்லைனாலும் பெருமாள் கோயிலுக்கு போயும் கூட கன்னிராசிக்காரர்கள் வழிபாடுகளை செய்வது நல்லது. அடுத்தது துலாம் ராசி அன்பர்களுக்குரிய நவம்பர் மாத ஆரோட தெய்வம் அருட்பெரும் ஜோதி அக்னி பகவான் வந்திருக்காருங்க. அக்னி பகவான் வந்திருக்காரு. அக்னி பகவான் எப்படி வழிபடலாம்? இந்த மாதம் எப்படியாவது ஏதோ ஒரு ஹோமத்தை முடிஞ்சால் செய்யுங்க. அல்லது ஹோமம் ஏதாவது கோயில்லையோ புனித இடத்துலையோ நடந்துச்சுன்னா போய் கலந்துக்கங்க. நானும் இந்த மாதத்தில் ரெண்டு ஹோமம் பண்ணுறேன் பண்ணுவேன் நவம்பர் மாதத்தில். ஒன்று திருவண்ணாமலையில் குபேரகிரி வளத்தில் பண்ணுவேன், இன்னொன்று கோயம்புத்தூர் அக்ஷயம் டிவைன் சென்டரில் பண்ணுறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த அக்னி காரியத்தில் வந்து கலந்துக்குங்க, பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் முழுவதும் தினமும் கற்பூர ஆரத்தியில் உங்கள் வீட்டில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் செய்யுங்க. அக்னி பகவான் அருள் முழுமையாய் கிடைக்கும். ஓம் அக்னியே நமோ நம என்று சொல்லுங்கள். அக்னி இருக்கக்கூடிய இடத்துல எந்த விதமான விஷயங்களும் எரிஞ்சு காணாமல் போயிடும். ஸோ உங்கள் குடும்பத்தில் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறையும் காணாமல் போகும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள், வாழ்க. அடுத்ததாக விருச்சக ராசி அன்பர்களுக்குரியது அருட்பெரும் ஜோதி பிரம்மா. இந்த மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிங்க, பிரம்மாவை வழிபடுங்க. எல்லா விஷயமும் புதுசாக தொடங்கும், கிரியேட்டிவ் ஐடியா கிடைக்கும், கலைகளில் வெற்றி பெறுவீங்க. எல்லாத்தையும் நீங்கள் நினச்சபடியே செய்ய முடியும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள் விருச்சக ராசி அன்பர்களே. அடுத்தது தனுசு ராசி அன்பர்கள். குருவின் ராசியான தனுசு ராசிக்கு நவம்பர் மாதத்தோட அற்புத தெய்வம் பரசுராம் வந்திருக்கிறார். பரசுராம் அப்படின்னாவே நிலம், விவசாயம், தொழிலில் வெற்றி கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இந்த சார்ந்த வெற்றி கிடைக்கும். பரசுராமர் ஐயாவோட போஸ் ஃபோட்டோவை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. வா செல்ஃபோன் வால்பேப்பரை வையுங்க. காலை இரவு ஓம் பரசுராமரே நமோ நம என்று வழிபாடுகளை செய்யுங்கள். ஏதோ ஒரு பெருமாள் கோயிலையும் பரசுராமர் நினச்சி ரெண்டு நெய் விளக்குகளை நீங்கள் சனிக்கிழமை நாள் ஏற்றுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள், வாழ்க. அடுத்தது மகர ராசிக்குரிய தெய்வம் நவம்பர் மாதத்துக்குரிய ஆருட தெய்வம் அருட்பெரும் ஜோதி. நம்ம தலைவர் வந்திருக்காரு, குபேரர். மகர ராசிக்காரர்களே நோட் பண்ணிக்கங்க.
நவம்பர் பதினெட்டாம் தேதி குபேரகிரிவலம் திருவண்ணாமலைக்கு வந்துருங்க. இந்த மாதம் உங்களுக்கான தெய்வமே குபேரர் தான். ஒன்று, இந்த மாதம் முழுவதும் ஓம் குபேராய நமோ நம என்ற வழிபாடுகளை செய்யுங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு நானே கேரண்டி பண்ணி தரேன். திடீர் பணவரவு, எதிர்பாராத பணவரவு நிச்சயம். நிறையா முயற்சிகள் பண்ணுங்க, நிறையா தொழில் வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்துங்க, வெற்றி கிடைக்கும். குபேரர் வந்தாவே நல்லது தான். மகர ராசிக்காரர்களுக்கு என் முழு அன்புமே. எனக்கு என்னோட தெய்வம் குபேரர் உங்களுக்கு வந்திருக்கிறாரு. அற்புதங்கள் ஏற்படட்டும், வாழ்க. அடுத்தது கும்பராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாத ஆருட தெய்வம் துர்க்கை அம்மா வந்திருக்காங்க. எல்லாமே தவிடுபடியாகும். உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா துன்பம், கஷ்டம், பிரச்சனையும் தவிடுபடியாகும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏதோ ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனுக்கு குங்குமம் அர்ச்சனையும் ரெண்டு எலுமிச்சம்பழம் தீபமும் ஏற்றுங்க. ஓம் துர்க்கையே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை தொடர்ந்து செய்யுங்க, நல்லது நடக்கும், வாழ்க. அடுத்தது மீனராசிக்குரிய அன்பருக்கான நவம்பர் மாத ஆருட தெய்வம் பலராம் வந்திருக்கார். பலம் கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், செய்யும் தொழிலில் வெற்றி கிடைக்கும், தொலைதூர பயணங்கள் மூலமாக நல்லது நடக்கும், திடீர் பணவரவு நிச்சயம். உங்களோட தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆட்கள் கிடைப்பாங்க. பலராம வழிபாடுகளை செய்யலாம். ஓம் பலராம் பலராமரே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்வதன் மூலமாக வளமும் நலமும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல அருளும் உங்களுக்கு பெருகட்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அன்பு அன்பர்களே, பனிரெண்டு ராசிக்குரிய நவம்பர் மாத ஆருட சூட்சும தெய்வத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்தி இருக்க. நீங்கள் இந்த நான் முன்னாடியே சொன்ன மாதிரி செல்ஃபோனில் வால்பேப்பராக வையுங்க. இந்த சாமியோட ஃபோட்டோவை போஸ்டர் எடுத்து நீங்கள் அதிகமாக எங்கே உட்காருவீங்களோ அதற்கு உங்களுக்கு முன்னாடி உட்கார போஸ்டராக வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் தினமும் காலை இரவு கண் விழிக்கும் போதும் ஐயா அந்த தெய்வத்தை பார்த்துட்டு வழிபாடுகளை செய்யுங்க. இரவு கண் மூடும் போதும் அந்த தெய்வத்தை பார்த்துட்டு கண் மூடி உறங்குங்கள். தினமும் ஐந்து முறை அந்த ம தெய்வத்துக்குரிய மந்திரத்தை சொல்லி அந்த மந்திரத்தை எழுதுங்க. இந்த மாதம் முழுவதுமே ஒரு தெய்வம் உங்கள் கூட வரும். அந்த தெய்வத்தை தான் வெளிப்படுத்தியிருக்கேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள், வாழ்க. நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து சிறப்பு வாட்ஸ்அப் பயிற்சி ஓப்பன் நடக்குது. நித்திரை யோக கலை உங்கள் வாழ்க்கையில் சகல காரியத்திலையும் செல்வம் பெறுவதற்குரிய தூக்கத்தின் மூலமாக அற்புதங்கள் ஏற்படும். ஒருத்தன் நிம்மதியாக தூங்குனாவே எல்லாத்துலேயும் ஜெயிப்பான். அப்படி நிம்மதியாக தூங்குவது எப்படி? தூங்குறதுக்கு முன்னாடியும் தூங்குனதுக்கு அப்புறமும் என்ன பண்ணணும்? தூங்கி கண் விழித்தா என்ன பண்ணணும்? தூக்கத்துக்கு உடல்நிலை மனநிலையை தயார் செய்வது எப்படி? சித்தர்கள் தூக்கத்தின் மூலமாக எப்படி பிரபஞ்சத்தில் பயணம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. தூக்கத்தின் மூலமாக தெய்வத்தின் அருளை பெறுவது எப்படி? செல்வத்தை பெருக்குவது எப்படி என்பதை பல விஷயங்களை நான் வாட்ஸ்அப்பில் சொல்லித்தரேன். கலந்து கொள்ளக்கூடிய முதல் ஐம்பது நபர்களுக்கு fifty percentage special discount plus நான் எழுதின நித்திரை யோகக்கலை புத்தகத்தை அன்பளிப்பாக தரோம். ஸோ உடனே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. நவம்பர் இரண்டாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூரில் நடைபெறுகிறது. நவம்பர் ஒன்பதாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மலேசியாவில் நடைபெற இருக்கின்றது. நவம்பர் பதினாறாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் பதினெட்டாம் தேதி திருவண்ணாமலையில் குபேரகிரி வலத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஆண்டும் குபேரகிரி வலத்தில் வரவங்களோட வாழ்க்கையில் சகல செல்வங்களும் பெருகும். இந்த ஆண்டு நம்ம சிறப்பு ஏற்பாடு பண்ணி குபேர பூஜை, குபேர மந்திர தியானம், குபேர கூட்டு பிரார்த்தனை போன்ற விஷயங்களெல்லாம் ஏற்பாடு பண்ணி குபேர தீட்சையும் தர இருக்கின்றோம். அனைவரும் வாருங்கள். சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்வோம், வஸ்திரதானம் செய்வோம், பிரார்த்தனை செய்வோம். நம்மளோட குபேர உற்சவரோட குபேர கிரிவலம் திருவண்ணாமலையில் போகிறோம். அனைவரும் வந்து கலந்துக்கங்க. என்னோட கிரிவலம் வரணும்னு நினைக்கிறவங்க தொலைபேசி எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம அற்புதமான இந்த கிரிவலத்தை சிறப்பாக சென்று அண்ணாமலையாரின் அருளையும் குபேர கடாட்சத்தையும் பெறுவோம். விவரங்களுக்கு தொலைபேசி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.